வணக்கம். நாங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். நாங்கள் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்ருக்கேங்க. இப்போ நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அருகில் தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையமும் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாங்க. நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கான லிங்க் கொடுத்துருவோம். எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தொன்னுங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தொன்னுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அனுப்பிச்ச உடனே நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு அதில் யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க்கு கொடுத்துருவோங்க. எங்கள் ஆப் லிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு இருக்குங்க. ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி பார்க்குற மாதிரி வருங்க. அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகமே கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பதினாலாயிரம் ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்கும் அலவுடு கிடையாதுங்க. அதனால் நீங்கள் அதில் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலுக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு தாராளமாக ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். இப்போ மறுமண ஜாதகம் கூட நம்ம அதிகமாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாமுங்க. மறுமண ஜாதகங்களாக இருந்தாலும் அதிகமான ஏஜ் உள்ளவர்களாக இருந்தாலும் எங்களுக்கு தாராளமாக உங்களுடைய ஜாதகம் பயோடேட்டாவை அனுப்பிச்சி வைங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஜாதகம் வந்து நாங்கள் செப்ரேட்டாக வாட்ஸ்அப்லேயும் போட்டு விடுவோங்க. உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய ஜாதக நிலைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் குரூப் குரூப் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி அதிலையும் போட்டு விடுவோங்க. அப்படிங்கிறப்ப எப்படினாலும் ஏதோ ஒரு மூலமானாலும் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்து உங்கள் வாட்ஸ்அப் செல்லுக்கு வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். கண்டிப்பாக எங்களுக்கு அப்டேட் பண்ணி விடுங்க. நாங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகமாகட்டும், பசங்க ஜாதகமாகட்டும், டாக்டர் லைனுங்க, இந்த மாதிரி அதிகமாக வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், கப்பல் துறையில் ஒர்க் பண்ணுற பசங்க ஜாதகம் கூட நம்மள்கிட்ட இருக்குதுங்க. பிஸ்னஸ் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம் அதிகமாக இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன லைன் வேணும், ஃபைனான்ஸ் லைன் வேணுமா, பிஸ்னஸ் லைன் வேணுமா, அதில் உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் இப்போயே எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். நன்றி, வணக்கம்.